ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நமக்கு ஆகாசம் சிரசு. நமக்கு பிரகாசம் உண்டாவது எங்கிருந்து? இதோ காணுகிற ஆகாசத்தில் இருக்கின்ற சூரியனிலிருந்து. அதற்கு ஒரு காலும் இடமில்லை. ஏனென்றால் செத்த போதும் இக்காணுகின்ற ஆகாசமும் சூரியனும் இருந்ததல்லவா? அந்த பிணத்திற்கு பிரகாசம் உண்டாகவில்லை என்று நீர்தானே சொன்னீர். தவிர இப்போது சூரியன் உதித்து மத்தியானம் என்றும் சொல்லுகின்றீரல்லவா? இதோ இந்த சமயத்தில் ஒருவர் இங்கே படுத்து தூங்குகிறார். இப்போது இவருக்கு யாதேனும் பிரகாசம் உண்டா? இல்லை. என்ன காரணம்? நீர் சொன்ன ஆகாசமும் சூரியனும் இல்லையா? இவருக்கு ஏன் பிரகாசம் உண்டாகவில்லை? இவர் தூங்குவதால். அப்படியென்றால் இவருக்கு எப்பொழுது பிரகாசம் உண்டாகிறது? தூக்கம் விழித்த போது. அப்பொழுது எங்கிருந்து பிரகாசிக்கிறது? அவனவனிலிருந்தே ஆகும். அவனவனில் எங்கிருந்து பிரகாசிக்கிறது? அவனவனில் உள்ள ஆகாசத்திலிருந்தே. அந்த ஆகாசம் எது? அவனவனுடைய மேல் பக்கத்தில் உள்ளது. அது எது? அது சிரசு, அதாவது தலை. நமக்கு அதிகம் பிரகாசிப்பது எங்கிருந்து? சிரசிலிருந்தே ஆகும். ஆகவே நமக்கு மேல் பக்கம் எது? சிரசு ஆகும். அதுவுமன்றி ஆகாசம் காண முடியாததென்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நீர் சொன்ன ஆகாசம் இதுவா இருந்ததானால் இதோ பாருங்கள், காணப்படுவதில்லையா? காணப்படுவதுண்டு. அப்போது ஆகாசத்தை காண்பதற்கு முடியாதது என்று சொல்லுவதற்கு இடமுண்டா? இடமில்லை. அதனால் நமக்கு காண முடியாத பொருள் அவனவன் சிரசாகும். அது எப்படி என்றால், ஒரு கண்ணாடி எடுத்து பார்க்கும் பொழுது முகம் மட்டும் காணலாம். பல கண்ணாடிகள் எடுத்து எல்லா பக்கங்களிலும் வைத்து பார்த்தாலும், நிலத்தில் வைத்து தலைகீழாக பார்த்தாலும் சிரசு முழுவதும் ஒரே சமயத்தில் காண்பதற்கு முடிவதில்லை. இதனால்தான் ஆகாசம் காண முடியாதது என்று சொல்ல காரணம். அது அவனவனுடைய சிரசாகும். நமக்கு ஆகாசம் சிரசு தொடரும். ஆத்ம வணக்கம்.